1 லட்சம். எங்க கணக்கே புரிய மாட்டேங்குது. இவங்க 3000 அவங்க 1 லட்சம்னா கம்பேரே பண்ண முடியல.
காலையில தொடங்கிய போர் மத்தியானம் முடிவுக்கு வருது. எல்லாரும் போயிட்டான், தோத்து போயிட்டான், நிறைய பேர் இறந்து போயிட்டான். 3000மும் அப்படியே நிற்கிறது கம்பீரத்தோடு. எப்படி சாத்தியம்? அந்த தளபதி ரோமானிய பேரரசனுடைய அரச இருக்கைக்கு முன்னாலே, சிம்மாசனத்திற்கு முன்னாலே போய் தலை குனிந்து நிற்கிறான் படை தளபதி. கோபம் கொப்பளிக்க, கன்னங்கள் சிவக்க இருந்தாலும் கேட்கிறாரு, ஏண்டா நாம அதிகமா அவங்க அதிகமா? நஹ்னுல் அக்ஸரு அததன் அம் ஹும், நாம அதிகமா அவங்க அதிகமா?
இந்த தளபதி சொல்றான், நாம தான் அதிகம், 1 லட்சம், அவங்க கம்மி, 3000 பேர்.
நஹ்னுல் அக்ஸரு சிலாஹன் அம் ஹும், ஆயுதம் யாருக்கு அதிகம், நம்மள்ட்டயா அவங்கள்ட்டயா?
நம்மள்ட்ட தான் அதிகம், அவங்கள்ட்ட இல்ல. எல்லாம் சொல்லி
பின்ன எப்படி நான் தோத்த? 1,00,000 பேர் 3000 பேரிடம் ஓடிவிட்டு வந்திருக்கிறாயே.
ஒண்ணுமே சொல்லல, அமைதியா தலை குனிஞ்சு நிக்கிறான். அரசருக்கு இந்த விசிறி வீசிட்டு 2 பேர் இருப்பாங்கல்ல, அரசருக்கு லெப்டையும் ரைட்லையும், அதுல ஒரு வயசான பெரியவர் சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிற அரசனிடம் விசிறி வீசி விட்டு கொண்டே அவர் கேட்கிறார். அவர் சொல்லுகிறார், அரசே, தோல்விக்கான காரணத்தை நான் சொல்லட்டுமான்றார். சொல்லு, எதனால தோத்தோம்? அந்த சிறுபான்மை சமுதாயத்திடம், அந்த மைனாரிட்டி மக்களிடம் இவ்வளவு பெரிய ஆயுதத்தால், ஆள்பலத்தால், வால்பலத்தால் மெஜாரிட்டியோடு இருக்கிற நாம் தோற்று போனது எதனால்? அந்த வயசானவர் சொல்றாரு, ஹும் கௌமுன் லா யஷ்ரபூன அல் ஹம்ர வலா யஸ்தஹில்லூனஹு ஹும் கௌமுன் லா யஸ்னூன வலா யஹில்லூனஹு. நீங்க போய் 3000 பேர்த்திட்ட தோத்துட்டு வந்தீங்களே அந்த கூட்டம், அவங்க ஒரு காலமும் குடிக்க மாட்டார்கள், குடியை ஹலால் என்று கருதவும் மாட்டார்கள். ஒரு காலத்திலும் அவர்கள் விபச்சாரம் உள்ளிட்ட பெரும்பாவம் செய்யாத கூட்டம், அதை ஹலால் என்று கருதாத கூட்டம்.
வரிசையா பாவங்களை எல்லாம் பட்டியலிட்டு விட்டு இதை செய்யாதவர்களிடம் 3000 பேர் அல்ல 100 பேர் இருந்தாலும் 1,00,000 பேர் தோத்து போகத்தான் வேண்டும் என்று அந்த வயதான வெள்ளைதாடி அந்த வேந்தர் சொல்லுவதை
கேட்கிற அரசன் யோசிக்கிறான். ஒரு நேரம் இந்த முஸ்லிம் உம்மத்தினுடைய கட்டமைப்பு என்பது என்ன தெரியுமா? எவ்வளவு எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் பாவத்தின் பக்கம் தலை வைத்து படுக்காத வரை ரப்புல் ஆலமீனுடைய பேரருள் இருந்தது. இன்னைக்கு வளர்ந்து வரக்கூடிய இளைய தலைமுறை, நான் ஊர் பேரு சொல்ல மாட்டேன், ஒரு நிறைய சமுதாய மக்கள் வாழுகிற ஒரு ஊர், ஒரு மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல். நல்லா கவனிக்கணும் நீங்க. 4 இமாம்களில் பிரபலமான ஒரு இமாமினுடைய பெயரை வைத்து அல் இமாம்னு போட்டு அவர் பெயரோடு கூடிய மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல். காலையில 10 மணி இன்டர்வல், இடைவேளை டைம். இந்த 10 to 10:15 10:30 அந்த இடைவேளை டைம்ல கிரவுண்டுக்கு வர்றாங்க மாணவர்கள். வருவாங்க, யூரின் போவாங்க, டாய்லெட் போவாங்க, திரும்ப கிளாஸுக்கு போயிடுவாங்க பெல் அடிச்ச உடனே. இந்த இன்பிட்வீன் ஒரு 10-15 நிமிஷத்துல இந்த ஸ்கூல் கிரவுண்டுக்கு அந்த பக்கம் ரயில்வே கேட்டு, ரயில்வே கேட்டினுடைய தண்டவாளத்துல இருந்து கரெக்டா இன்டர்வல் டைம் பொட்டணம் வீசப்படுது. 9th படிக்கிற பையனும் 10th படிக்கிற பையனும் கேட்ச் பிடிக்கிறான். டெய்லி ரெகுலரா நடந்துட்டு இருக்கிற வேலை. சமீபத்தில் கல்லூரி முதல்வருடைய கவனத்துக்கு வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. 9th 10th படிக்கிற இஸ்லாமிக் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலினுடைய கிரவுண்ட்ல